டெல்லி போக்குவரத்து துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக ஆம் ஆத்மி கட்சி மூத்த தலைவர் கைலாஷ் கெலாட் அறிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சியில் நீண்ட காலமாக இருந்த அவரின் இந்த முடிவு அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக அமையும் என்று கருதப்படுகிறது. ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவரான கைலாஷ் கெலாட் தனது ராஜினாமா கடிதத்தில் ஆம் ஆத்மா கட்சி மிக மோசமான உட்கட்சி சவால்களை சந்திக்க உள்ளதாகவும், கட்சி முன்வைத்த பல வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படாமல் உள்ளதாகவும், உதாரணமாக யமுனை ஆற்றை தூய்மைப்படுத்துவேன் என்ற வாக்குறுதியே அதற்கு சாட்சி என்றார். மக்களின் உரிமைக்காக போராடுவதற்கு பதிலாக ஆம் ஆத்மி கட்சி தனது சொந்த கொள்கைக்காக போராடுவதில் மும்முரமாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். பெரும்பாலான நேரத்தை மத்திய அரசுடன் போட்டா போட்டிக் கொண்டே இருந்தால் டெல்லி உண்மையான வளர்ச்சியை எட்ட முடியாது என்றும், தனது அரசியல் பயணத்தை மக்கள் சேவை என்ற இலக்கோடு தொடங்கியதால் ஆம் ஆத்மியில் இருந்து துண்டித்துக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்றும் அவர் அதில் தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடைபெறவுள்ள நிலையில் ஆம் ஆத்மியில் இருந்து மூத்த தலைவர் கைலாஷ் கெலாட் விலகியிருப்பது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது.